Periyar சிலையை உடைப்பேன்னு சேனல்ல உட்காந்து பேசுறாங்க. அது எச் ராஜா பேசினா வேற விஷயம். அவரு நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து பேசுறாரு, பெரியாரை உண்டு இல்லைன்னு நான் பார்த்துருவேன், பிரபாகரனா பெரியாரா பார்ப்போம். இப்படி இந்த எதிர்நிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பு எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்கணும். ஒரு ஸ்டெப்ல வந்து Seeman இதற்கு வந்து விடவில்லை. முதல்ல ஈழ விடுதலை போராட்டத்துல ஈழ போராட்டத்தை ஆதரிப்பது எம்ஜிஆரா கலைஞரா அப்படின்னு ஒரு எதிர்நிலை வந்தது. கலைஞர் என்ன சொன்னாரு, எல்லா போராளிகளுக்கும் நான் உதவ விரும்புறேன் அப்படின்றாரு. எம்ஜிஆர் வந்து நான் புலிகளுக்கு மட்டும் உதவுறேன் அப்படின்னாரு. புலிகள் எம்ஜிஆரை தெரிவு செய்தார்கள். இப்ப எம்ஜிஆரிடம் திராவிட இயக்க அரசியல் இருக்குதா, கலைஞரிடம் இருந்ததா அப்படின்றது அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். அதிமுக என்ற கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் திமுகவை பிளவுபடுத்துவது அப்படின்றதுதான் நோக்கம். அந்த பிளான்ல தான் அதை உருவாக்குனாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். சரி, அவங்க அப்படி போனாங்க. முதல்ல எம்ஜிஆர் வர்சஸ் கலைஞர் அப்படின்றது முதல்ல.